பாகிஸ்தான் பார்டரில் மிகப்பெரிய அளவிலே அவங்க வந்து வெப்பன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சர்கோத்தா அந்த ஏர்ஃபீல்டுக்கே போய் மிகப்பெரிய அளவிலே தாக்குதலை நடத்தி வெற்றிகரமாக திரும்பி வருது. இந்த பயங்கரவாதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய பாகிஸ்தான் உள்ளேயே புகுந்து தாக்குதல் நடத்திய இந்திய விமானப்படை வீரர் குறித்த படம். வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சில மாதங்களுக்கு முன் தமிழ் சினிமாவில் amaran அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர் காஷ்மீர் பயங்கரவாதிகளை வேட்டையாடிய ஒரு திரைப்படம். அந்த நேரத்தில் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார். மிகப்பெரிய அளவிலே வரவேற்பை பெற்றது. பல நாட்கள் ஓடியதுங்கிறதையும் தாண்டி ஒரு வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃப் ஹிட்டாக இருந்தது. இப்போ அதே போன்ற ஒரு திரைப்படம் இந்தியிலே வெளியாயிருக்குது. கடந்த ஜனவரியில் படம் ரிலீஸ் ஆனது. அதை பற்றின நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தால் கூட, ஆனால் பாக்ஸ் ஆஃப் ஹிட் amaran மாதிரி ஆகலை. என்ன அந்த படம் அப்படின்னா sky force. இப்பொழுது அமேசான் பிரைமில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருமே பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, காஷ்மீர் பயங்கரவாதிகளை வேட்டையாடிய அந்த இராணுவ வீரரை பற்றிய படம் தான் amaran. ஆனால் இந்த sky force படம் எதை பற்றியது அப்படின்னா, இந்த பயங்கரவாதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய, பல ஆண்டுகளாக உற்பத்தி செய்து நம்ம நாட்டுக்குள்ளார அனுப்பக்கூடிய பாகிஸ்தான் உள்ளேயே புகுந்து தாக்குதல் நடத்திய இந்திய விமானப்படை வீரர் குறித்த படம். மிக அற்புதமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் akshay kumar நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் veer pahuria அப்படிங்கிற ஒரு புது ஆக்டரையும் இதில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் akshay kumar ஓம் பிரகாஷ் தனேஜா அப்படிங்கிற இந்தியாவில் 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரில் மிக முக்கியமாக பங்காற்றிய இராணுவ வீரருடைய கேரக்டரில் அவர் நடிச்சிருக்காரு. இந்த veer pahuria அப்படிங்கிறவர் ஒரு மிக முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கார். யார் அந்த விமானப்படை வீரர்? அஜமட்டா போப்பையா தேவையா அப்படிங்கிற ஒரு விமானப்படை வீரர் கேரக்டரில் தான் veer pahuria நடிச்சிருக்கார். இவர் அப்படி என்ன சாதனை பண்ணார் அப்படின்னா, 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு போர் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்பொழுது இந்திய விமானப்படை அந்த உயர் அதிகாரிக்கு, குறிப்பாக ஆதம்பூர் பேஸ், அங்கே நமக்கு வந்து விமானப்படை ஃபீல்டு பேஸ் இருந்தது. அங்கே ஒரு தகவல் வருகிறது என்னென்னா, பாகிஸ்தான் பார்டரில் மிகப்பெரிய அளவிலே அவங்க வந்து வெப்பன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி, இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அனுப்பணும் அப்படின்னுங்கிறப்ப, அப்பொழுது ஓம் பிரகாஷ் தனேஜா அவர் தான் குரூப் கேப்டன். அவர் தலைமையில் அவரும் தேவையா அவர்களும் ஃப்ளைட்டில் எடுக்கிறாங்க, போகிறாங்க, அந்த பார்டர் வரைக்கும் போகிறாங்க. அப்பொழுது பார்த்தா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிகிறது. மிகப்பெரிய அளவிலே ட்ரெயினில் ஆயுதங்களை எல்லாம் பார்டர் நோக்கி பாகிஸ்தான் நகர்த்தி கொண்டு பார்க்குறாங்க. இதை போய் உளவு விஷயம் கன்ஃபார்மாக பார்த்துட்டு தான் வர சொல்லியிருக்காரு உயர் அதிகாரி. ஆனால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்தியாவுக்கு இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்ட இவங்க ரெண்டு பேருமே தாக்குதல் நடத்துகிறாங்க. அது முன்னேற விடாமல் அந்த ட்ரெயினையே அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வந்துடுறாங்க. மீண்டும் பேஸுக்கு, ஆதம்பூர் ஏர்பேஸுக்கு வந்துடுறாங்க. ஆனால் இது மிகப்பெரிய பதற்றத்தை இரு நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்துகிறது. பிறகு பாகிஸ்தான் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஆதம்பூர் பேஸ் ஃப்ளைட் பேஸை வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. மிகப்பெரிய அளவிலே சேதம் நடக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு இராணுவ வீரர்களும் விமானப்படை வீரர்களும் தயாராகும் பொழுது அப்பொழுது இருந்த கவர்மெண்ட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துகிறாங்க. இப்பொழுதுக்கு அவசரப்பட வேண்டாம், இந்த நாடு வந்து சமாதானத்தை தான் விரும்புது அப்படின்னு. ஆனால் ஒன்ஸ் வந்து நம்மளுடைய ஏர்பேஸையே அவங்க அட்டாக் பண்ணுறப்ப நாம் திருப்பி அடிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. சரி, இதை வந்து இப்போ தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது 12 போர் விமானங்களை தயார் செய்கிறாங்க இந்தியாவில். பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானங்கள் வந்து மிஸ்டீரியர் அந்த ஃப்ளைட்டு ஜெட்டு தான். அது மிகப்பெரிய ஒரு அப்கிரேடடு வெர்ஷன்னு சொல்ல முடியாது. அது அதிக அளவு பெட்ரோல் கன்சப்ஷன் ஆகும். ஆனால் நீண்ட தொலைவில் அதால் போக முடியாது. மாறாக பாகிஸ்தானில் அமெரிக்க அரசு அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தது ஸ்டார் ஃபைட்டர் ஜெட்டு. அது மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தும். அதுக்கு ரேடார் அந்த இதெல்லாம் இருக்குது. அது மிக வேகமாக செயல்படக்கூடிய ஒரு ஃப்ளைட்டு. இரு நாடுகளுக்கு இடையே போர் தளவாடம் இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்பொழுது பாகிஸ்தானை நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வரும் பொழுது என்னால் தைரியமாக உள்ளே போய் தாக்குதல் நடத்த முடியும் அப்படின்னா அப்போ குரூப் கேப்டனாக இருந்த ஓபி தனுஜா அவர்கள் முடிவு செய்கிறார். தன்னோடு 12 ஃபைட்டர் ஜெட்டை எடுத்துட்டு உள்ளே போய் தாக்குதல் பண்ணணும் அப்படின்னு அந்த டைகர் மிஷனை எடுத்துகிட்டு போகிறார். அப்பொழுது 8 ஜெட்டு தான் போக முடியுது. கடைசியாக கிளம்ப வேண்டிய 4 ஜெட்டு போக முடியல. அப்பொழுது அந்த ஆதம்பூர் பேஸில் இருக்கக்கூடிய அந்த ஏர் பேஸில் வந்து புழுதி வந்ததுனால அதால் கிளம்ப முடியல. ஸ்டாண்ட் பையாக இருந்த தேவையா தன்னுடைய ஒரு ஓட்ட உடசலான அந்த ஜெட்டை எடுத்துகிட்டு தைரியமாக எடுத்துக்கொண்டு பாகிஸ்தானுக்கு உள்ளே போகிறார். ஓபி தனுஜா தலைமையில் போன ஃபைட்டர் ஜெட் வெற்றிகரமாக அங்கே போயிட்டு, அதுவும் ஸ்டார் ஃபைட்டர் ஜெட் எங்கே பத்திரமாக பாகிஸ்தான் ஒளிச்சு வச்சிருக்குமோ சர்கோத்தா அந்த ஏர்ஃபீல்டுக்கே போய் மிகப்பெரிய அளவிலே தாக்குதலை நடத்தி வெற்றிகரமாக திரும்பி வருது. திரும்பி வரும் பொழுதுதான் அவங்களுக்கு தெரிகிறது, இன்னொரு ஃபைட்டர் ஜெட் போனது இந்தியாவிலிருந்து, அது திரும்பி வரவில்லையே, யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது தான் தேவையா அப்படிங்கிறது தெரியுது. அவர் என்ன ஆனார், உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழல்.
இந்த தேவையா எப்பொழுதுமே வந்து புரோட்டோக்கால், இராணுவ புரோட்டோக்காலை எப்போவுமே அவர் ஃபாலோ பண்ண மாட்டார் அப்படிங்கிறதுனால இராணுவ தலைமை அதிகாரிகளும் பெரிய அளவில் முயற்சி செய்ய மாட்டேங்கிறாங்க. பாகிஸ்தானோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர் பத்திரமா கொண்டு வரத்துக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. ஆனாலும் ஓபி தனுஜா இதற்கான முயற்சியை செய்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல். 1971 மீண்டும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டை நடக்குது. அப்பொழுது போர் கைதியாக பாகிஸ்தானை சேர்ந்த போர் விமானி அம்ஜத் ஹுசைன் அப்படிங்கிறவங்கள கைது செய்கிறாங்க. அவரிடம் நடந்த விசாரணையின் போது அவர் கேலண்ட்ரி அவார்டு வாங்கியிருக்கார். கேலண்ட்ரி அவார்டு உங்களுக்கு எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா 1965 நடந்த போரில் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. 1965 தான் பாகிஸ்தான் இந்தியாவிடம் மண்ணை கவியது, தோல்வி அடைந்தது, உனக்கு எப்படி கேலண்ட்ரி அவார்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டால், அப்பொழுது நான் வந்து இந்தியாவிலிருந்து வந்த ஒரு மிஸ்டீரியஸ் ஜெட்டை, ஃபைட்டர் ஜெட்டை நான் வந்து வீழ்த்தினேன், அதற்காக எனக்கு விருது கொடுத்தாங்க அப்படிங்கும்பொழுது தான் அப்பொழுது தான் ஸ்ட்ரைக் ஆகுது ஓபி தனுஜாவுக்கு. அந்த இடத்துல போனது தேவையா அல்லவா அப்படிங்கிறப்ப ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட கேட்கும் பொழுது இது இராணுவ ரகசியம், என்னால் இதற்கு மேலே சொல்ல முடியாது அப்படிங்கிறப்ப பிறகு விசாரணை தொடர்ந்து நடக்கிறது. பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே நல்லெண்ண ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த அம்ஜத் ஹுசைனை மீண்டும் பாகிஸ்தானுக்கே அனுப்புகிறாங்க. அப்பொழுது ஒரு எந்த நாடில் இருந்தால் கூட இராணுவ வீரர், விமானப்படை வீரருங்கிறது ஒன்று தான். உங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு தெரியும், அதனால் நீங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப பாகிஸ்தானுக்கு சென்றவுடன் அம்ஜத் ஹுசைன் ஓபி தனுஜாவுக்கு அனுப்பிய புத்தகம் என்னென்னா battle for Pakistan air war 1965, John Fricker எழுதிய அந்த புத்தகத்தை அனுப்புகிறார். அந்த புத்தகத்தில் பாகிஸ்தானில் வந்து இந்திய விமானப்படை வீரர் ஒருத்தவர் மிகப்பெரிய பராக்கிரம செயலை செய்திருக்கிறார். அதுவும் ஒரு சாதாரண விமானத்தை எடுத்துகிட்டு வந்து அமெரிக்காவால் வழங்கப்பட்ட அந்த நேரத்தில் ரொம்ப அப்கிரேடடு ஃபைட்டு தான் இந்த ஸ்டார் ஃபைட்டர் ஜெட்டு, அதை சாதாரண விமானம் கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக அதில் பதிவு செய்திருக்கிறார். சமகாலத்தில் இப்படிப்பட்ட விமானியை நாங்கள் பார்த்ததில்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் பதிவு செய்கிறார். இதை பார்க்கும் பொழுதுதான் தேவையா பாகிஸ்தானில் போய் தாக்குதல் நடத்தியிருக்கிறார், இவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத திரும்ப இது சம்பந்தமாக ஆய்வு செய்யணும் அப்படின்னு ரிட்டையர் ஆன பிறகும் கூட ஓபி தனுஜா இதுக்கான வேலையில் இறங்குறாரு. ஜான் ஃப்ரிக்கரை நேரில் சந்திக்கிறார். பல விஷயங்களை நான் வந்து சென்சார் பண்ணிட்டேன், பாகிஸ்தான் இந்த வாரில் தோத்ததுனால பல விஷயங்களை சில விஷயங்களை முழுவதுமாக எழுதாதீங்க அப்படின்னு என்ன சொன்னாங்க. ஆனால் அந்த தேவையா போன்ற ஒரு விமானியை நான் பார்த்தது இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. பிறகு அங்கிருந்து அவர் அமெரிக்கா செல்கிறார். அமெரிக்காவில் இந்த ஸ்டார் ஃபைட்டர் பிளேன் இதை உற்பத்தி செய்யக்கூடிய அவங்க சாதாரண ஒரு விமானத்தை கொண்டு இந்திய விமானி இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காரு அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் எங்களுடைய ஃப்ளைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நிவர்த்தி செய்து நாங்கள் அப்கிரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்படிப்பட்ட விமானியை நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு எல்லாருமே தேவையாவை புகழ ஆரம்பிக்கிறாங்க. பிறகு பாகிஸ்தான்லேயே வந்து அவர் அந்த ஃபைட்டர் ஜெட்டு விழுந்து நொறுங்கிய இடத்தை போய் பார்க்குறார். பிறகு அந்த கிராமத்துலேருந்து இருந்து தான் அவரை வந்து ஒரு இடத்துல போய்ச்சிருக்காங்க. அந்த இடத்தையும் பார்க்குறது மாதிரி அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது இது நடந்த ஒரு ஈவெண்ட்டு, அதை கொஞ்சம் ஒரு ஃபிக்ஷனோடு சேர்த்து இந்த படத்தை சொல்லியிருக்கிறார்கள். பிறகு இந்தியா திரும்பிய ஓபி தனுஜா இராணுவ அதிகாரிகளோடு விமானப்படை தளபதிகளோடும் அரசோடும் பேசுகிறார். என்னென்னா, கேலண்ட்ரி அவார்டு நம்ம யாராருக்கோ கொடுத்துருக்கோம், ஆனால் இது போன்ற விமானி இந்த உலகத்திலே இல்லை, சமகாலத்தில் இல்லை அப்படின்னு எல்லாரும் புகழ்கிறாங்க. நமக்காக நம் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த தேவையாவுக்கு நாம் கேலண்ட்ரி அவார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அந்த அதிகாரிகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு போஸ்துமஸ் அவார்டு அப்படின்னு சொல்லுவோம். 1988 மகாவீர் சக்ரா விருது தேவையா அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க மனைவி அதை ஏற்றுக்கொண்டாங்க. அதற்கு பிறகு அது போன்ற அவார்டு வந்து எந்த ஒரு விமானப்படை வீரருக்கும் கொடுக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலம் கூர்க் பக்கத்தில் மடிகேரி. அங்கே அவருக்காக ஒரு சிலை எழுப்பப்பட்டது. அங்கே ஒரு ப்ரைவேட் பஸ் டெர்மினல் இருக்குது, அங்கே அவருடைய பெயர் வைக்கப்பட்டது. 2023 அந்த சிலையின் மீது ஒரு தாக்குதல், பெரிய வண்டியை வச்சு இடிச்சிருக்காங்க. அதற்கு பின்னும் ஒரு சதி இருக்கிறது அப்படின்னு அந்த நேரத்தில் செய்திகள் பரவின. இப்படிப்பட்ட பராக்கிரமசாலி விமானப்படை வீரர் தேவையா குறித்து தான் இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை எடுக்கும் பொழுது அந்த ஃபேமிலியெல்லாம் மீட் பண்ணியிருக்கிற அந்த காட்சிகள்லாம் கூட வருது. மிக அற்புதமான ஒரு படம். தேசபக்தியும் இந்திய இராணுவத்துடைய பராக்கிரமம் எப்படி இருந்தது, ஒவ்வொருத்தவங்களும் எப்படி இந்த மண்ணை காப்பதற்காக உயிர் தியாகம் செய்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த படம் சொல்லுது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பாலிவுட்டும் கூட தேசபக்தியின் பாதையிலே திரும்பி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நம்ம எல்லாருமே அந்த படத்தை பார்க்கணும். அது பாக்ஸ் ஆஃப் ஹிட்டாக ஆகலைன்னா கூட இப்போ ஓடிடியில் வந்த அந்த படம் மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற வேண்டும். அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் ஆப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.